வெளியே வர்றார், பூத்துக்கு வெளியே வந்தார். அவங்க மனைவி வந்து சொன்னாங்க, சகோதரி வந்து அவங்க கட்சி தேமுதிக தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியாது, அமைச்சர் அவங்க விட்டுடு. இவர் தலைவராக இருக்கிறாரு, இவர் வெளியே வந்து நின்றுட்டு இவர் பாட்டுக்கு ஆரம்பிச்சிட்டாரு, தேமுதிக எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறும், அதே போல் அதே போல் அதிமுகவும் நம்மோடு இணைந்ததுனால் பெரிய வெற்றி வரும், இந்த மாதிரிலாம் பேசிவிட்டார். நான் போனேன் அன்றைக்கி நைட் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அஃப்கோர்ஸ் அம்மா கிட்ட அப்போ சொல்லலை, சிஎம்மாக இருந்தவங்ககிட்ட போய் சொல்லலை. அவங்ககிட்ட சொன்னால் அவங்க எப்பயுமே அது ஒரு பிரின்சிபல், இங்கே நிறைய சாங்கியம் இருக்குது. விஜயகாந்தை பார்க்க போகிறேன்னா அப்புறமா ஒரு ஜாதகம் பார்த்துட்டு நம்ம ஜாதகம் பார்த்துட்டு ரெண்டு பொருத்தம் இருக்கெல்லாம் பார்த்துட்டு போகணும் அதிமுகவில் இருந்தால். இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுறாப்பான்னு நான் பாட்டுக்கு வெறு வெறுன்னு போயிட்டேன். என் நண்பன் அவன், என் கூட நடித்தவன், அதனால் போனேன் விஜயமான்னு. அவன் எனக்கு இன்னைக்கு வரைக்குங்க அந்த மரியாதையில் கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லைங்க, ரொம்ப மரியாதை எனக்கு. vijima பற்றி பேசினா எனக்கு ஏன் வருத்தமாக இருக்குன்னா, என்னுடைய தாயை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அழுதுருவேன் நான். உண்மையாக விளையாட்டு இல்லை, அது நடிப்புக்கெல்லாம் இல்லை, எனக்கு முடியாது, நான் தாய்கிட்ட இருப்பாட்டேன். அது மாதிரி விஜயகாந்த் நல்ல நண்பர். நாங்கள் நாலஞ்சு பேர் ரொம்ப நல்ல நெருங்கி இருந்தோம். சட்டை இல்லாமல் படுத்த காலத்துலேருந்து பார்த்தாச்சு இல்லை. நான் மட்டும்தான் கார் வச்சுருப்பேன், அந்த காரில் இவர் ஏற்றிக்கிட்டு போவோம். இவருக்கு குள்ளமணி வந்து விஜயகாந்த் ஜாவா வச்சுருப்பார். அந்த ஜாவாவில் குள்ளமணியை ஏற்றிக்கிட்டு கம்பெனி கம்பெனியாக கூப்பிட்டு போனவன் குள்ளமணி, இவர் அறிமுகப்படுத்துறது. அப்போ அவ்வளோ நல்ல உள்ளம் படைச்சவர். அவனை மாதிரி அன்னதானம் பண்ணது யாருமே கிடையாதுங்க சினிமாவில். சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பேன். எம்ஜிஆருக்கு பிறகு நான் கேள்விப்பட்டது இவர் தாங்க. அவர் பாவம் நல்ல தர்மம் பண்ணவர் எல்லாம். அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், நான் வந்து ஒரு பார்க்கணுன்னு சொல்கிறேன். உடனே வா நைட்டு வர்றேன். ஏன் ஏன் நைட்டில் கூப்பிட்றேன்? நான் சொன்னேன் பார்த்தேன், ஏய் நீ வந்து இந்த அம்மாவோட இருக்கடா, அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டு வேணும் உன்னை தூக்கிடுவாங்க, அவங்க தூக்குவாங்க இவங்க தூக்கு, நீ ஏன்டா கவலைப்படுற? நான் சுயம்பா வந்தவன் லைஃப்பில், எம்ஆர் ராதா மவன் சொல்லாமே வந்தவன். வந்ததுக்கப்புறம் தான் சினிமாக்காரன் போகிற இவர் தான் எம்ஆர் ராதா மவன் அவங்க சொல்லிட்டாங்க, நான் சொல்லலை அப்படின்னு பேசிக்கிட்டே சொன்னேன். என்னடா விஷயம்னு கேட்டான். சாதாரணமாக தான் கேட்டான். என்னடா சாப்பிட்றியாடா அதெல்லாம் கேட்பான். என்னடா என் விஷயம்னு கேட்டான். இல்லைடா நான் பார்த்தேன் உன் பேட்டியை டிவியில் கொடுத்துருக்க, இப்படி தேமுதிகவும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னா சொல்லாத. இப்போ இந்த கூலிக்காரன் ஒரு படம் நடித்தேன், நான் நல்லா நடித்தேன், உன்னை விட பெட்டராக நடித்தேன், பேர் வாங்கினேன், அதெல்லாம் வேற. ஆனால் கூலிக்காரனுடைய ஹீரோ யாரா? நீ தானே.
கூலிக்காரன் படத்தில் நீங்கள் நடிச்சிங்களே, விஜயகாந்த் நடிச்சார் இல்லைங்க, அந்த படத்தில் தான் நான் நடித்தேன்னு தான் சொல்லுவேன். பட வியாபாரம் யாரால? விஜயகாந்தால வியாபாரம். அப்படி இருக்கும்போது அது மாதிரி அதிமுக, அதிமுக ஹீரோ, நீ வந்து ராதாரவி, அதில் சின்ன கேரக்டர் தானே உனக்கு. அப்போ நீ போய் விஜயகாந்த், நானும் விஜயகாந்த் சேர்ந்து நடித்த அம்மன் கோயில் கலக்காலன்னா எவனா ஒத்துக்குவானா? அடிக்க மாட்டான். நான் ரெண்டே சீன் தான் நடித்தேன். அதனால் அப்படி செய்யாதடா, ஏன்டா அப்படி சொல்கிற? ஏ இல்லைடா, நான் கட்சியை விட்டு கொடுக்க, உன் கட்சியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லு. இதெல்லாம் தலைமையில் இருக்கவங்க மனசு சங்கடப்படுவாங்க. இவங்க சொல்லிடுறாங்க எல்லாருமே, இவங்க இஷ்டத்துக்கு பேசி அவங்க அந்த அம்மாவை அவமானப்படுத்திடுவாங்க. அப்புறமா அந்த அம்மா வந்து இவங்களை மோகம் கொடுத்து பேசுமா? நான் பேச மாட்டேனே, நான் தலைவராக இருந்தால் நான் பேச மாட்டேன் அப்படின்னு நான் போய் சொன்னேன். அது ஒரு தடவை பிஸ்மி. இன்னொரு தடவை எதுக்குன்னா, அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது நாக்கை துருத்திட்டான். ஏய் என்னமோ செஞ்சுவிட்டான். அவன் யூஸ்வலாக நம்ம எங்கள் எங்கள் இதுலலாம் சண்டை கண்டா அப்படி செஞ்சிருவான். இதை செஞ்சு விட்டான் அங்கே சட்ட சட்டசபை. அப்படியே பார்த்தேன், என்னடா இது பண்ணிவிட்டான் இவன். சரின்னு திருப்பி அன்னைக்கு நைட்டு போனேன். அன்னைக்கு நைட்டு போனாங்க. நான் இதில் பொய் புரட்டு கிடையாது. சிக்கார வேலுன்ற பிஆர் ஓட்டை தான் அப்பாயின்மெண்ட் கேட்டு போனாங்க. நைட்டு என்னை கூப்பிட்டான். அப்பயும் இதே தான் சொன்னான். டேய் ஏன்டா வர அந்த அம்மா அதுக்கு இல்லை, நீ ஏன் நாக்க துருத்துற? எதுக்கிட்ட நாக்க துருத்துன? கை நீட்டி பேசுகிற? டேய் சத்தியமாடா, நான் அந்த அம்மாவை பார்த்து கை நீட்டியோ அந்த அம்மாவை பார்த்து பேசலடா. நான் பேசுனது பூரா இன்னொரு மினிஸ்டரை பார்த்து இப்படி காமிக்கிறான் கையை. அவன் பேசும்போதே கையை காட்டுறான். அப்போ அவன் பொசிஷன் கொடுக்குறான் எனக்கு, இங்கே தான் அம்மா இருந்தது, இங்கே தான் இருக்கு. அது எனக்கு தெரியும், ஏன்னா அம்மா இருந்த இடம் அது. முட்டாள், எனக்கு தெரியும்டா இப்போ நீ சொல்கிற, பட் மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல, ஏன்டா அப்படி செஞ்ச? அது அவனுடைய எதிர்காலத்தை கெடுத்துருச்சு பாருங்க.